அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 142. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 142ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு தஹரீமில் துல்மி வல் அம்ரி பிரத்தில் மலாலிம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மேன்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 142ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த இரண்டு ஹதீஸுகளாகிறது, ஒன்று உரிமைகள் நிறைவேற்றப்படும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, மறுமை நாள்ல உரிமைகள் எல்லாம் அதற்குரியவர்களிடம் மறுமையில நிறைவேற்றி தரப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதுவரை என்று சொன்னால், இறுதியில் கொம்பில்லா ஆடு கொம்புள்ள ஆட்டிடம் அது முன்பு முட்டி இருந்தால் பழி வாங்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ ஒரு கொம்பு வச்ச ஆடு கொம்பில்லாத ஆடை முட்டி இருக்குமா இல்லையா, அதற்கு ஏற்ற அந்த பழி வாங்குதலையும் மறுமையில் நிறைவேற்றப்படும். அப்ப அதற்கான உரிமைகள் கூட அதற்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த ஹதீஸின் காரணமாக தான் உரிமைகள் நிறைவேற்றப்படும் என்று நம்ம தலைப்பு அமைச்சிருக்கிறோம். அப்போ இதற்கான கூடுதல் செய்தியை இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய அந்த விளக்கங்களை எல்லாம் நம்ம இந்த ஹதீஸை வாசிக்கும் பொழுது நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இரண்டாவது ஹதீஸாக ஹஜ்ஜத்துல் வதாவில் நிகழ்ந்தவை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். அப்ப ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சமயத்துல நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை பத்தி இங்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ சொல்றாங்க, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்ப அவங்க சொன்னாங்க, ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சமயத்துல நாங்கள் ஒன்று சேர்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். அப்போ எங்களுக்கு அருகாமையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நின்றார்கள். அப்போ அது இறுதி ஹஜ்ஜி, அந்த ஹஜ்ஜத்துல் வதா என்றே எங்களுக்கு தெரியாது. அந்த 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 சிந்தனை எங்களுடைய மைண்ட்ல இல்லை. அப்போ அது சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். பின்பு தஜ்ஜால் பற்றி கூறினார்கள். அவனை பற்றி கூறும்போது நீண்ட நேரம் எடுத்துக்கொண்டார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இப்ப நீண்ட நேரமா அந்த தஜ்ஜாலை பற்றி அந்த சம்பவங்கள்லாம் பத்தி அவங்க சொல்லிக்கொண்டே வந்தாங்க. அடுத்து சொன்னாங்க, அல்லாஹ் அனுப்பிய எந்த நபியும் தன் சமுதாயத்திடம் தஜ்ஜாலை பற்றி எச்சரிக்காமல் இருந்ததே இல்லை. நூஹ் நபியும் அவருக்கு பின்வந்த நபிமார்களும் அவனை பற்றி எச்சரித்தார்கள். உங்களுக்கிடையே அவன் வெளியேறினால் உங்களிடம் அவன் தன்னிடமிருந்து எதை மறைத்தாலும் சரி உங்களிடம் அது மறைந்து விடாது. அவன் எதை உங்கள் முன்னாடி நான் மறைக்க நினைச்சாலும் சரி அது மறையக்கூடியதாக அது இருக்காது. நிச்சயமாக தஜ்ஜால் என்பவன் ஒரு கண்ணுடையவனாக இருக்கிறான். அவனுடைய வலது கண்ணு குருடனாக இருக்கிறான். அல்லாஹு தஆலா குருடன் கிடையாது. நீங்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களையும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆனால் தஜ்ஜால் என்பவன் ஒரு கண்ணுடைய ஒருவனாக தான் இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அல்லாஹ் உங்கள் மீது உங்களின் இரத்தத்தையும் உங்களுடைய சொத்துக்களையும் இந்த நாளிலும் இந்த ஊரிலும் உங்களின் இந்த மாதத்திலும் தடை செய்தது போல தடை செய்து விட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிட்டு நான் எடுத்து கூறிவிட்டேனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க. ஆமாம் யா ரசூலல்லாஹ், நீங்கள் முழுவதுமாக எடுத்து கூறிவிட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஹாபாக்கள் கூறிய பொழுது, அல்லாஹ்வே நீயே இதற்கு சாட்சியாக இரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 முறை கூறினார்கள் என்ற இந்த செய்தியை தான் இந்த ஹதீஸில் சொல்ல வருவாங்க. அப்ப இந்த ஹஜ்ஜத்துல் வதாவுல நிகழ்ந்த சம்பவம் தானே இது. அதன் காரணமாக தான் இந்த ஹஜ்ஜத்துல் வதாவில் நிகழ்ந்தவை என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 2 ஹதீஸை பற்றி தான் நாம் பேச இருக்கிறோம். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். 204வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபுல பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 204வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது.
இந்த ஹதீஸு யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வான் அபி ஹுரைரத ரதியுல்லாஹு அன்ஹு, அபு ஹுரைரா ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இதற்கு. ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அவர்கள் சொன்னார்கள், அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கால அவர்கள் சொன்னார்கள், லதுஅத்துன்னல் ஹுகூக, நிச்சயமாக உரிமைகளை நீங்கள் நிறைவேற்றுவீர்கள், இலா அஹ்லிஹா, அந்த உரிமைகளுக்குரியவர்களுக்கு அந்த உரிமைகள் நிறைவேற்றப்படும், யௌமுல் கியாமதி, மறுமை நாளில் நிறைவேற்றப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹத்தா இறுதியில் எதுவரை என்று சொன்னால், யுகாத லிஷாத்தில் ஜல்ஹாஇ, ஜல்ஹான்னு சொன்னா கொம்பு இல்லாதது என்ற அர்த்தம். அப்போ கொம்பு இல்லாத ஆட்டுக்காக பழி வாங்கப்படும். மினஷாத்தில் கருணாஇ, கொம்பு வைத்த, கருணான்னு சொன்னா கொம்பு உள்ளது, கொம்பு உள்ள ஆடிடம் இருந்து கொம்பு இல்லாத ஆடு முட்டப்படும் வரையிலும் அந்த மறுமை நாளில் அதற்குரிய உரிமைகள் அதற்குரிய ஹக்குகள் நிறைவேற்றப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, யார் யாருக்கு இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய உரிமைகள் என்னென்ன இருக்குதோ, உரிமைன்னு சொன்னா என்ன, இந்த நபருக்கு இந்த ஒரு செயல் என்பது, இந்த ஒரு விஷயம் என்பது போய் சேரக்கூடியதாக இருக்கும், போய் சேருவது அவருக்குரியதாக இருக்குமா இல்லையா, அதுதான் உரிமை. அப்படி இந்த உலகத்துல அவருக்கு இந்த உரிமைகள் கொடுக்கப்படாவிட்டாலும் மறுமை நாளில் அவருக்கான உரிமைகள் அவருக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். எதுவரையும் சொன்னா, ஒரு கொம்பில்லாத ஒரு ஆடு இருக்குதுன்னு வைங்க, அந்த ஆடை ஒரு கொம்பு உள்ள ஒரு ஆடு முட்டுது. அப்ப கொம்பு இருக்கிற ஆடு வந்து இந்த கொம்பு இல்லாத ஆடை முட்டுதா இல்லையா? முட்டுனா அந்த கொம்பு இல்லாத ஆடு அந்த கொம்பு உள்ள ஆடை முட்ட முடியாது, ஏன்னா அதுக்கு கொம்பு கிடையாது. அப்போ அது இந்த உலகத்துல அடி வாங்கி இருக்கும். அந்த கொம்பு வைத்த அந்த ஆட்டினால இது தாக்கப்பட்டு இருக்குமா இல்லையா? அந்த தாக்கும் அந்த உரிமை வரையிலும் இதையும் நிறைவேற்றி நிவர்த்தி செய்யப்படும் மறுமையில என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ ஒரு ஆடு, இந்த ஆடு இந்த உலகத்துல கொம்பு வச்ச ஆடு ஒரு கொம்பு இல்லாத ஆடை முட்டிடுச்சுன்னு சொன்னா அந்த ஆடு பேசாம இருந்துருச்சு, எந்த ஒரு பழி வாங்கல அந்த ஆடு அப்படின்னு சொன்னா, மறுமையில அந்த கொம்பு இல்லாத அந்த ஆடிற்கு கொம்பு கொடுக்கப்பட்டு அந்த கொம்பு வைத்து அந்த கொம்பு வைத்த அந்த முட்டி இருக்குமா இல்லையா, தன்னை முட்டிய அந்த ஆட்டினை இந்த ஆட்டை கொண்டு அல்லாஹு தஆலா முட்டை செய்வானா.
இப்ப இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வருகிறார்கள். இந்த அப்போ அது முட்டுதல் என்பது அதனுடைய உரிமை தானே. அப்ப அந்த ஆடு இந்த ஆடை முட்டி இருக்கு. இப்ப இந்த ஆடு வந்து அந்த ஆடை முட்டணுமா இல்லையா? முட்டுதல் என்பது ஒரு உரிமையாக இருக்கு, அதனுடைய உரிமை. அப்ப அதனுடைய உரிமையும் கூட நிறைவேற்றப்படும். ஒரு சாதாரணமான ஒரு ஆடு முட்டுற விஷயம் தானே, இதுமா நிறைவேற்றப்படும் யார சொல்லலாம் என்று கேட்டா அதற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய பதில் இதான். இந்த விஷயத்திலும் கூட அல்லாஹு தஆலா தவறிவிடக்கூடியவனாக கிடையாது. இதையும் அல்லாஹு தஆலா நிவர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த உலகத்துல யாராவது ஒருத்தன் அநீதம் இழைக்கப்பட்டிருக்கிறான்னு சொன்னா அந்த அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கான உரிமைகள் அவனுக்கு கொடுக்கப்படும். மறுமையினால அதற்கான நன்மைகளும் அதற்கான அந்தஸ்துகளும் அவனுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் அவனுக்கு சரியாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று சொல்றாங்க. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாபு தஹரீம் துல்மி வலம்ரி பிரத்தில் மதாலிம் என்ற இந்த பாடத்தின் கீழ், இந்த அநீதம் புரிதல் கூடாது என்ற இந்த பாடத்தின் கீழ் அமைவதற்கான காரணம் என்னன்னா, இந்த ஹதீஸு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதற்கான முக்கியமான ஒரு கருத்தே, அநீதம் இழைக்கப்பட்டவன் மறுமை நாள அவனுக்கான உரிமைகள் வழங்கப்படும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அவனுக்கான உரிமைகள் அவனுக்கு சரியான முறையில எந்த ஒரு கூடுதல் குறைவுமின்றி அவனுக்கு முழுமையாக அவனுக்கு வழங்கப்படும். ஒரு ஆட்டுக்கே இதற்கான உரிமைகள் அல்லாஹ் தரான்னு சொன்னா, அல்லாஹ்விற்கு பிரியமான மனித சமுதாயம், அந்த மனித சமுதாயத்திற்கான அந்த ஹக்குகளை அந்த உரிமைகளை அல்லாஹ் நிவர்த்தி செய்யாம விடுவானா? அப்படி விடமாட்டான். அப்போ அவர்களுக்கான அந்த உரிமைகள் அவர்களுக்கு முறையாக அந்த உரிமைகளுக்குரியவர்களுக்கு நிவர்த்தி செய்யப்படும். அப்ப அநீதம் இழைக்கப்பட்டவனுக்கான உண்மையான நியாயம் என்பது அவனுக்கு இந்த உலகத்துல கிடைக்காவிட்டாலும் மறுமை நாளில் அவனுக்குரிய அந்த நீதம் என்பது, அவனுக்குரிய அந்த உரிமை என்பது அவனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்ல வராங்க. அப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கி இருக்குதா இல்லையா? இப்ப இந்த காரணத்தினாலதான் இந்த ஹதீஸானது இந்த அநீதம் இழைக்குதல் கூடாது என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்ப 204வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. இப்ப அடுத்தபடியாக இந்த 205வது ஹதீஸை குறித்தான விஷயங்களை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 205வது ஹதீஸ் என்பதை விளங்கிக் கொள்ளணும். இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படுது? வானிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா, இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ உமர் ரதியல்லாஹு அன்ஹு அமீருல் முஃமினீனான உமர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்று நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ரதியல்லாஹு அன்ஹுமா, அவ்விருவரை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. இந்த ஹுமாவுடைய லமீர் ஒன்று அமீருல் முஃமினீன் சையதுனா உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்து போகுது. இன்னொன்னு அவர்களுடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு. அப்ப அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது என்பதை விளங்கிக் கொள்ளணும். கால, அந்த அப்துல்லா இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், குன்னா நதஹத்தது, நாங்கள் பேசக்கூடியவர்களாக நாங்களாக இருந்தோம். அன் ஹஜ்ஜத்தில் வதாஇ, விடைபெறும் ஹஜ்ஜின் சமயத்தில், அதாவது இறுதி ஹஜ்ஜினுடைய சமயத்தில் நாங்கள் பேசிக்கொள்ளக்கூடியவர்களாக நாங்களாக இருந்தோம். ஒன் நபியு, இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாகிறவர்கள், பைன அல்ஹுரினா, எங்களுக்கு மத்தியில் அவர்களாக இருந்தார்கள். வலா நதிரி, இன்னும் நாங்கள் அறிய மாட்டோம். மா ஹஜ்ஜத்துல் வதாஇ, விடைபெறும் ஹஜ்ஜி, அதாவது இறுதி ஹஜ்ஜி இது என்பதை நாங்கள் அறிய மாட்டோம் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ அந்த ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சமயம், இறுதி ஹஜ்ஜினுடைய அந்த சமயத்துல நாங்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளக்கூடியவர்களா இருந்தோம். அப்படி நாங்க பேசிக்கொண்டிருந்தோம். அந்த கதைகளை பற்றி, எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த செய்திகளை பற்றி நாங்கள் பரிமாறிக்கொண்டிருந்தோம். அந்த சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு மத்தியில இருந்தாங்க. அப்ப எங்களுக்கு அருகாமையில அவர்கள் இருந்தார்கள். இன்னும் சொல்றாங்க, இந்த நாள் தான் ஹஜ்ஜத்துல் வதா, இதுதான் இறுதி ஹஜ்ஜாக இருக்கின்றது என்பதை நாங்கள் அறியாதவர்களாக இருந்தோம். அது எங்களுக்கு தெரியாது. அப்போ ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சமயம் இதுதான் என்பது எங்களுக்கு தெரியாது. ஒரு சாதாரணமான ஒரு நாள் தான் என்பதாக தான் நாங்கள் எண்ணிக்கொண்டோம் என்று அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. ஹத்தா இறுதியில் ஹமீதல்லாஹ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை ஹம்து செய்தார்கள், அல்லாஹுவை புகழ்ந்தார்கள். வஅஸ்னா அலைஹி, இன்னும் அல்லாஹு தஆலாவின் மீது புகழாதாரம் செலுத்தினார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சமயத்துல அல்லாஹுவை புகழ்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அல்லாஹுவை புகழ்ந்து அல்லாஹுவிற்கு சுக்ர் செய்தவர்களாக அவர் இருந்தார்கள். சும்ம பிறகு தக்கரல் மசீஹ தஜ்ஜால, அந்த தஜ்ஜாலுடைய வருகையை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ இந்த மசீஹன் சொல்றோமா இல்லையா? இந்த மசீஹன் சொன்னா பொதுவா ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த இடத்துல எதுக்காக தஜ்ஜாலுக்காக கொண்டு வந்தாங்கன்னா, இங்க ரெண்டு விளக்கம் போடுறாங்க. ஒன்னு, தஜ்ஜால் ஒரு இடத்தை மிக விரைவாக கடக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ ரொம்ப சீக்கிரமா கடக்கக்கூடியதன் காரணமாக மசீஹ் என்பதாக போட்டாங்க.
இன்னொரு விளக்கம் என்னன்னா, மசீஹனா மம்சூஹ், தடவப்பட்டவனாக இருப்பான். தடவப்பட்டவன்னா அந்த தஜ்ஜாலுக்கு ஒரு கண்ணு தான் இருக்கும், இன்னொரு கண்ணு தடவப்பட்டதாக வெறும் தோலாக தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ அதன் காரணமாக தான் அந்த மம்சூஹ், அந்த தடவப்பட்டதன் காரணமாக தான் இது மசீஹ என்பதாக இங்க போட்டிருக்கிறாங்க என்ற இந்த இரண்டாவது விளக்கம் நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள் என்பதை இங்கே விளங்கிக் கொள்ளணும். ஃபஅதுனப ஃபீ திக்ரிஹி, அவர்கள் அந்த தஜ்ஜாலுடைய அந்த விஷயத்தை குறித்து அவர்கள் கூறும் விஷயத்தில் நீண்ட நேரம் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட நேரமாக அந்த தஜ்ஜாலுடைய வருகையை குறித்து சஹாபாக்களுக்கு சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். தஜ்ஜால் இப்படிலாம் வருவான், தஜ்ஜால் என்பவன் வரக்கூடியவனாக இருப்பான் என்ற இந்த செய்தி நமக்கு தெரியுமா இல்லையா? இந்த செய்தி அவர்கள் நீண்ட நேரமாக சொன்னார்கள்னு சொல்றாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆணித்தரமாக விரிவாக சஹாபாக்களுக்கு சொல்லி தந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை இங்கு நமக்கு சொல்லி தராங்க. இப்போ கால இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மா பஅஸல்லாஹு, அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை, மின் நபியின், தன்னுடைய நபியிலிருந்தும் நபிமார்களிலிருந்தும் அனுப்பவில்லை, எல்லா அந்தரஹு உம்மத்தஹு, அந்த நபியாகிறவர்கள் தன்னுடைய உம்மத்தார்களுக்கு அந்த தஜ்ஜாலை குறித்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவே தவிர அல்லாஹு தஆலா அனுப்பவில்லை என்று சொன்னார்கள். அப்போ அல்லாஹ் எந்தெந்த நபியெல்லாம் அந்த உலகத்திற்கு நபியாக அனுப்பியிருக்கின்றானோ, தன்னுடைய நபியாக அனுப்பியிருக்கிறானோ, அவர்கள் எல்லாருமே தன்னுடைய உம்மத்தார்களுக்கு அந்த தஜ்ஜாலை குறித்தான எச்சரிக்கைகளை செஞ்சிருக்கிறாங்க. அந்த தஜ்ஜால் இத்தகையவன், இப்படியெல்லாம் தஜ்ஜால் இருப்பான் என்பதை ஒவ்வொரு நபிமார்களும் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிதான் அல்லாஹு தஆலா அந்த நபிமார்களை ஆக்கி வைத்தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். சொல்றாங்க, அந்தரஹு நூஹன், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அந்த தஜ்ஜாலை குறித்தான அந்த உம்மத்தார்களுக்கு அவர்கள் என்னது, அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள். ஒன் நபியூன மின் பாதிஹி, இன்னும் அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னால் இருந்த அந்த நபிமார்களும் அந்த எச்ச அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தார்கள் தன்னுடைய உம்மத்தார்களுக்கு. இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் சொன்னாங்க, அவர்களுக்கு பின்னால் எந்தெந்த நபிமார்களாம் வந்தார்களோ அவர்களுக்கு பின்னால் உள்ளவர்களும் இந்த தஜ்ஜாலுடைய அந்த செய்திகளை குறித்து, அந்த வருகையை குறித்தான் அந்த விஷயங்களை குறித்து சொல்லக்கூடியவர்களாகவே ஆகியிருந்தார்கள் என்று சொல்றாங்க. இன்னும் சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வஇன்னஹு, இன்னும் நிச்சயமாக அந்த தஜ்ஜால் ஆகிறவன், இய்யஹ்ருஜ் ஃபீக்கும், உங்களுக்கு மத்தியில் அவன் வெளிப்பட்டால், ஃபமா ஹஃபிய அலைக்கும்.
மின் ஷஅனிஹி, அவன் செய்தியிலிருந்து எது உங்கள் மீது மறைந்ததாக இருந்ததோ, ஃபலைஸ யக்ஃபா அலைக்கும், அது உங்கள் மீது மறைந்ததாக இருக்காது. இப்பொழுது உங்களுக்கு அவன் விஷயம் மறைந்துள்ளது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இன்ன ரப்பக்கும், இன்னும் நிச்சயமாக உங்களுடைய இரட்சகனாகிறவன் லைஸ பிஅவர, குருடனாக இல்லை. உங்களுடைய இரட்சகனான அல்லாஹு தஆலா குருடனாக கிடையாது. எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடியவனாக இருக்கிறான், எல்லா விஷயத்தையும் கவனித்து கொண்டிருக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் வ இன்னஹு, இன்னும் நிச்சயமாக அந்த தஜ்ஜால் ஆகிறவன் அவரு ஐனில் யும்னா, வலது கண்ணானது குருடானதாக இருக்கின்றது, குருடனாக இருக்கின்றான். அப்போ தஜ்ஜாலுக்கு ஒரு கண்ணு தான் தெரியும், அந்த இடது கண்ணு மட்டும்தான் தஜ்ஜாலுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். வலது கண் என்பது அந்த தஜ்ஜாலுக்கு குருட்டு தன்மையுடைய ஒரு குருடாக இருக்கக்கூடிய ஒரு வலது கண்ணாக அவனுக்கு அமைகின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் அவருடைய கண்ணானது எத்தகையது, எப்படி இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, அன்ன ஐனஹு ஐனபத்துன் தாஃபியத்துன், நிச்சயமாக அவனுடைய கண்ணானது வீங்கி இருக்கும் திராட்சையை போல் இருக்கும். பெரிய திராட்சை பழம் இருக்குன்னு சொன்னா அந்த திராட்சை பழம் எப்படி வட்டமாக இருக்குமோ அது போலவே அந்த தஜ்ஜாலுடைய கண் என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்றாங்க இன்னும், அலா அறிந்து கொள்ளுங்கள், இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு தஆலா ஹர்ரம அலைக்கும், உங்களின் மீது அவன் ஹராமாக ஆக்கினான், தடுத்து வைத்தான். திமாஅக்கும் அம்வாலுக்கும், உங்களுடைய இரத்தங்களையும் இன்னும் உங்களுடைய சொத்துக்களையும் அவன் ஹராமாக ஆக்கினான். கஹருமத்தி யௌமிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த நாளில், வஃபீ பலதிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த ஊரிலும், ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த மாதத்திலும் ஹராமாக்கியதை போல், தடுத்து வைத்ததை போல் அல்லாஹு தஆலா உங்களுடைய சொத்துக்களையும் உங்களுடைய இரத்தங்களையும் உங்களுக்கு மத்தியில் அல்லாஹு தஆலா திட்டமாக தடுத்து வைத்திருக்கின்றான், ஹராமாக ஆக்கி வைத்திருக்கின்றான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ இந்த இடத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, இங்க யோமிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த நாள் ஹராம், ஃபி பலதிக்கும் ஹாதா, உங்களுடைய இந்த ஊர் ஹராம்னு சொன்னாங்க, ஹராம் ஆக்கியது போல. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, மக்கமா நகரத்தை குடிக்குது. இந்த மக்கமா நகரத்துல எல்லா ஊரை மாதிரியும் பழி வாங்குறது ஹராம், பழி வாங்கக்கூடாது, எந்த ஒரு உயிரினத்துக்கும் நோவினை செய்திடக்கூடாது, வேட்டையாடக்கூடாது. அப்போ இதெல்லாம் ஹராமானுச்சா இல்லையா? அப்போ அதெல்லாம் ஹராம் ஆகியது போல அந்த ஹஜ்ஜுடைய சமயத்துல உங்களின் மீது உங்களுடைய அந்த ரத்தங்களும் உங்களின் மீது ஹராம் அப்படின்னா அந்த இடத்துல அந்த மாதத்துல போர் செய்யறதை சொல்றாங்க. அந்த ஹஜ்ஜுடைய மாசத்துல போர் செய்வதும் உங்களின் மீது ஹராமானது.
உங்களுக்குரிய உங்களுடைய சொத்துக்களும் ஹராம். உங்களுடைய சொத்துக்களும் ஹராம்னா அப்போ பிற முஸ்லிமருடைய அந்த சொத்துக்களை அபகரிப்பது, எடுத்துக்கொள்றது, அதுவும் உங்களுக்கு ஹராமாக இருக்கின்றது என்பதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். அலா, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், ஹல் பல்லகத்து, நான் அடைய செய்து விட்டேனா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஓ, நான் அடைய செய்து விட்டேனா, நான் எடுத்து கூறிவிட்டேனா உங்களிடத்தில், அல்லாஹ் எனக்கு என்னென்ன காரியத்தெல்லாம் சொல்ல சொன்னான் உங்களுக்கு மத்தியில அந்த காரியத்தை எல்லாம் உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிட்டேனா என்று சஹாபாக்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதற்கு காலு, சஹாபாக்கள் சொன்னார்கள், நஅம், ஆமாம் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் சொன்ன எல்லா விஷயங்களையும் எல்லா விஷயத்தையும் எங்களுக்கு மத்தியில் நீங்கள் முழுமையாக நீங்கள் சொல்லிவிட்டீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சஹாபாக்கள் அனைவர்களும் சொன்னார்கள். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் இஷ்ஹது, நீ சாட்சியாளனாக நீயே ஆகிவிடு. தலாசன், மூன்று முறையாக இதை சொன்னார்கள். அல்லாஹும்ம ஷஹத், அல்லாஹும்ம ஷஹத், அல்லாஹும்ம ஷஹத் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவே நீயே சாட்சியாளனாக ஆகிவிடு என்று 300 முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பதிவு செய்யறாங்க. இன்னும் வயலக்கும், உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அவ் வைஹக்கும், அல்லது உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக சொன்னார்கள். அப்ப ராவிக்கு ஷக்கு, வயலக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா இல்ல வஹையக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா என்பதாக அவங்களுக்கு ஒரு சந்தேகம். அதன் காரணமாக இரண்டையும் அவர்கள் போடுகின்றார்கள். அப்போ உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் உந்துரு, நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள், லா தர்ஜிஉ, நீங்கள் மீண்டு விடாதீர்கள், பாதி, எனக்கு பின்னால் நீங்கள் மீண்டு விடாதீர்கள், குஃபாரன், காஃபிர்களாக, இறை மறுப்பாளர்களாக நீங்கள் மீண்டு விடாதீர்கள். யத்ரிபு பஅதுக்கும், உங்களில் சிலர் அடிப்பார்கள், ரிகாப பஅதின், சிலருடைய பிடரிகளை அவர்கள் அடிப்பார்களே, அத்தகைய காஃபிர்களாக எனக்கு பின்னால் நீங்கள் மீண்டு விடாதீர்கள், நீங்கள் திரும்பி விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காமித்தார்கள். அப்போ இப்படியெல்லாம் துவா செஞ்சுட்டு எனக்கு பிறகு சஹாபாக்களான நீங்கள் சண்டை போடும் காஃபிர்களாக, ஒருவருக்கொருவர் பகைமையை பகைத்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட சண்டை போட்டுக் கொள்ளக்கூடிய காஃபிர்களாக நீங்கள் மீறி விடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள். ரவாஹுல் புகாரி, இந்த ஹதீஸினை புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வ ரவா முஸ்லிமுன், இன்னும் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். பஅலஹு, இந்த ஹதீஸில் சிலவற்றை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள் என்று நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த அநீதம் இழைக்குதல் கூடாது, தடுக்கப்பட்டவை என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸு அமைவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸில பல விஷயங்களை கூறும் பொழுது இறுதியாக ஒரு விஷயத்தை அல்லாஹு தஆலா சொன்னான், உங்களுடைய இரத்தங்களின் மீதும் உங்களுடைய சொத்துக்களின் மீதும் உங்களுடைய சொத்துக்களையும் உங்களுடைய இரத்தங்களையும் உங்களின் மீது அல்லாஹு தஆலா ஹராமாக ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் எந்த ஒரு காலத்திலும் நீங்கள் எந்த ஒரு கட்டத்திலும் நீங்கள் அநீதம் இழைக்கக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிறாதீங்க. அநீதம் என்ற செயல் உங்களிடத்துல நிகழ்ந்து விடாமல் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒரு கருத்தை தான் இந்த ஒரு வாக்கியத்தின் மூலமாக சொல்ல வருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தை இந்த ஹதீஸ் உள்ளடக்கியதன் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த அநீதம் செய்தல், அநீதம் இழைக்குதல் கூடாது என்ற தலைப்பின் கீழ் அமைவதற்கான காரணமாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 204வது ஹதீஸையும் இந்த 205வது ஹதீஸை குறித்தான அந்த தர்ஜுமாக்களையும் அதற்குறித்தான செய்திகளையும் பற்றி நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடத்தில் இந்த 206வது ஹதீஸை குறித்தான தர்ஜுமாவையும் அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களையும் குறித்து இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.